குழந்தைகளின் கனவுகளை நிறைவேற்றுவோம். நாள் ஆகஸ்ட் இரண்டு வெள்ளிக்கிழமை.
இன்று ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மேல்நெமிலி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் பள்ளி மேலாண்மைக்குழு மறுகட்டமைப்பு ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று செய்வதற்காக பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் பள்ளி தலைமையாசிரியர் தேன்மொழி முன்னிலையில் பள்ளி மேலாண்மைக்குழு தலைவர் மதினா தலைமையில் கல்வியாளர் காமராஜர் அவர்கள் மறுகட்டமைப்பின் முக்கிய நோக்கம் குறித்த கருத்துக்களை குறிப்பிட்டார். கூட்டத்தில் பெற்றோர்கள் தங்கள் கருத்துக்களை மகிழ்ச்சியாக தெரிவித்தனர். பள்ளி மேலாண்மைக்குழு தலைவர் உறுப்பினர்கள் அனைவருக்கும் பெற்றோர்கள் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு பள்ளி சார்பாக பொன்னாடை அணிவித்து திருக்குறள் புத்தகம் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் அனைவருக்கும் திருக்குறள் புத்தகம் வழங்கப்பட்டது. பள்ளி ஆசிரியை அப்ரின் பானு நிகழ்வினை தொகுத்து வழங்கினார். பட்டதார் ஆசிரியை மீனா நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.